அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இறந்தவர் நம்மை நினைவில் வைத்திருப்பாரா? அவருடைய கேள்வி. இறந்து போனவருடைய ஆன்மா நம் உறவுகளை நினைவில் வைத்திருக்குமா? நம்முடைய குடும்பத்தாரை நினைவில் வைத்திருக்குமா? தன்னுடைய உறவினர்களை, நண்பர்களை நினைவில் வைத்திருக்குமா? இதுதான் அவருடைய கேள்வி. 100% அந்த உறவுகளை, குடும்பத்தாரை, நண்பர்களை, உறவினர்களை அந்த இறந்து போனவருடைய ஆன்மா நினைவில் வைத்திருக்கிறது. இதுல உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் தேவையில்லை. ஏன், எப்படி? அவர் தான் இறந்து போயிட்டாரு, அப்ப எப்படி அவருக்கு இவங்க தான் தன் மனைவி, இவங்க தான் தன் பிள்ளைகள், இவர்கள் தான் தன்னுடைய நண்பர்கள், இவர்கள் தான் தன்னுடைய உறவினர்கள் எப்படி நினைவில் வச்சிருக்க முடியும்? அவர் தான் இறந்துட்டார்ல, இறந்துட்டதும் எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்ல? அப்படிதான் நிறைய பேர் நினைக்கிறீங்க இல்லையா? இறந்து போனது அவருடைய உடல் தான், அவருடைய தேகம் தான், அவருடைய உடம்பு தான். ஆனா அந்த உடம்பையும் அந்த உடலையும் அந்த தேகத்தையும் இயக்கி வந்தது எது? மனம் என்ற ஒன்று தானே. அப்ப அவர் உயிரோடு இருந்தப்போ அந்த மனம் தானே அவர் மனைவி, இவர் பிள்ளைகள், இவர் நண்பர்கள், இவர் உறவினர்கள் என்று சொந்தம் கொண்டாடியது இல்லையா? அந்த உடம்ப சொந்தம் கொண்டாடியது கிடையாது, அவருடைய மனம்தான். அவர் மனசுல அதெல்லாம் பதிவாகி இருக்கிறது. இந்த மனைவியோடு தான் வாழ்ந்த வாழ்க்கை, இந்த கணவனோடு தான் வாழ்ந்த வாழ்க்கைகள், அந்த நிகழ்வுகள், அந்த செயல்கள், அந்த தன்னுடைய பிள்ளைகளோடு வாழ்ந்த வாழ்க்கைகள், தன்னுடைய நண்பர்களோடு பொழுதை கழித்த நிகழ்ச்சிகள், உறவினர்களோடு பகமை கொண்டாடிய அந்த சம்பவங்கள், இதெல்லாம் யாரு அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் மனசுல அப்படியே பதிவாகி இருக்குது இல்லையா? சில உறவினர்களை பார்த்தாவே அவங்க பார்க்காத மாதிரி போவாங்க. இது நடந்து அந்த நிகழ்வு அவருக்கும் அந்த உறவினருக்கும் ஒரு சண்டை நடந்து 10-15 வருஷம் ஆயிருக்கலாம். ஆனாலும் அவரை பார்க்கும்போது அந்த சண்டையானது நிகழ்வுக்கு வருகிறது, நினைவுக்கு வருகிறது இல்லையா? அதை எடுத்துன்னு வந்து கொடுக்கறது யார்? மனம் தானே. அப்போ மனைவியை பார்க்கும்போது அவருடைய மனது அந்த இடத்துல வேறு மாதிரி செயல்படுகிறது, பிள்ளைகளை பார்க்கும்போது வேறு மாதிரி செயல்படுகிறது. அப்போ அந்த அன்பு என்பது அந்த மனசுல இருந்து வந்தது தானே. இப்போ மனம் இறக்கலையே, அவருடைய உடலை விட்டு வெளியேறும் போது அவருடைய மனமும் அவருடைய உயிரும் தான் வெளியேறியது.
அந்த மனம்தான் அங்கே மேல் உலகிலே, ஆவி உலகிலே அவர் உங்களோடு எப்படி வாழ்ந்தாரோ அதே நினைவில் தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் இன்னும் மறக்கல. இறந்து போனவர் ஒரு ஆணாக இருந்தால் அவர் தன்னுடைய மனைவியை மறக்கல, மறந்து போயிடல, மறக்கவும் முடியாது. அவர் தன்னுடைய மனைவியை, தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய உறவினர்களை, தன்னுடைய நண்பர்களை எல்லோரும் தான் பூமியில் வாழ்ந்த போது எப்படி அவர்களோடு பழகினாரோ அதே பழக்கத்தில் தான் அங்கேயே இருக்கிறார். அவரு அவங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆனா நம்மால் அதை என்ன பண்ண முடியல, கேட்க முடியவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை. அதுதான் உண்மை. அதே மனம்தான் அவருக்கு அடுத்த பிறப்பு எடுப்பதற்கு ஒரு விதையாகவும் இருக்குது. இந்த மனம் அழிகின்ற வரை, மனம் இறக்கின்ற வரை அவருக்கு பிறப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அப்ப எப்ப அவர் மறுபிறப்பு எடுக்கிறாரோ அப்பதான் தன்னுடைய குடும்பத்தாருடைய நினைவுகள், உறவினருடைய நினைவுகள், நண்பருடைய நினைவுகள் எல்லாம் மறைந்து போகுமே தவிர அவர் மறுபிறப்பு எடுக்கின்ற வரை அவருக்கு தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களையும் தன்னுடைய உறவினர்களையும் தன்னுடைய நண்பர்களையும் அவர் நினைவில் இருக்கிறது. அவர் அதே போலதான் பழகி வருகிறார். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சிகளுடைய வெளியீடுகள் எல்லாம் அதை தெளிவாக தெரிவிக்கிறது. ஏன் நம்முடைய புராணங்களில், இதிகாசங்களில், அதே போல உபநிடதங்களில் எல்லாத்திலையும் கூட அதை மிக தெளிவாக தெளிவுபடுத்துகிறார்கள். ஆக இறந்து போனவருக்கு தன்னுடைய குடும்பத்தாரும் தன்னுடைய உறவினர்களும் நண்பர்களும் நன்றாக நினைவில் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.